விஜய் வந்து அவர் தனக்கு சிறுபான்மையினோடய ஓட்டு கிடைக்குங்கிற ஒரு கிறிஸ்தவ மக்களோட ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாரு அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கேயும் வந்து இஸ்லாமியர் ஓட்டை நம்பி இருக்குது அப்படிங்கிறாங்க கிறிஸ்தவர் ஓட்டுங்கிறது வந்து விஜய்க்கு ஓட்டு அல்ல விஜய் ஜோசப் கிறிஸ்டின்ங்கிற ஒரு கிறிஸ்தவர் ஜெயராம் பெரியார பத்தி நிறைய பேசிட்டாரு இத வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை பேசினதுதான் அவர் இருபத்தி ஓராம் பக்கத்தை பத்தி முதலே பேசிட்டாரு அண்ணாமலை ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரு அண்ணாமலை பேசுறது அச்சராஜா பேசுறதை விட சீமான் பேசுறது அது பெரிய பரபரப்பு கொடுக்கும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுக்காக வேண்டாங்கிறாரு அப்படியே டெல்லியில ஒரு சில தலைவர்கள் அதை விரும்புகிறாங்க ஆனா விரும்பும்போது எடப்பாடி சரின்னு சொன்னா வணக்கம் நண்பர்களே இன்று நம்மோட சில அரசியல் செய்திகள் மற்றும் சில செய்திகள் அது சார்ந்த அது சாராத செய்திகள் எல்லாத்தையும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு நமக்கு விருந்தினராக வந்திருக்காரு திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் அரசியல் விமர்சகர் இவர் வந்து நான் ஒரு புது பட்டப்பெயர் கொடுத்து அவரை கௌரவிக்கணும்னு நினைக்கிறேன் புள்ளி விவர புலி அப்படிங்கிறத அவருக்கு சொல்லிக்க விரும்புகிற நேயர்களுக்கு எல்லாத்தையும் உங் உங்களால் மறுக்க முடியாத அளவுக்கு புள்ளி விவரங்களை கொடுத்து ப்ரூஃப் பண்ணுவார் அதை முடிஞ்சுது அதுக்கப்புறம் நீங்கள் அதை சேலஞ்சே பண்ண முடியாது வணக்கம் சார் வணக்கம் சார் வணக்கம் ஐயா நன்றி ஐயா இப்போ வந்து ஈரோடு தேர்தல் இருந்து நம்ம ஆரம்பிப்போம் தமிழ்நாடு அரசியல் பார்த்துட்டு கொஞ்சமாக இந்த ஈரோடு தேர்தலில் வந்து இருபத்தி ஆறில் வரக்கூடிய ஒரு தேர்தலுக்கு லிட்மஸ் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வைக்கலாமா ஏன்னா பல முக்கியமான எதிர்கட்சிகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலை மெயின் கட்சியான ஆளுங்கட்சி மட்டும்தான் இருக்கு இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க ஏன் அந்த மாதிரி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலை பார்ட்டிசிபேட் பண்ணாத கட்சிகளுக்கு பலகினோம் பார்ட்டிபிஸ் பார்ட்டிசிபேட் பண்ண கட்சிக்கு பலம் இப்போ ஆளுங்கட்சியான திமுக வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாக ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணல அமைச்சர் அறிக்கை கொடுக்காரு ஈரோடு கிழக்குக்கு மட்டுமில்லை என்றேர் தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள அருந்ததியர் சமூக மக்களுக்கு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அந்த புள்ளிவரங்களோட அந்த அறிக்கையை அடுத்தால கொடுக்குறாரு அருந்ததியர்களுக்கு எங்க ஆட்சியில் நாங்க கொடுத்த இடஒதுக்கீட்டால இவ்வளவு நன்மைகள் நடந்திருக்குங்கிறத பரசற்றாரு அப்போ அருந்ததியர் சென்றிக்கா அந்த ரெண்டு அறிக்கையும் வர்றது வர்றது வந்து ஈரோடு கிழக்க மையம் ஆச்சு அல்ல என்டேர் தமிழ்நாட்டில் குறிப்பா கொங்கு மண்டலத்தில் சராசரி தொகுதிக்கு பயணி சதவீதம் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூக மக்களை திமுக கன்சால்டேட் பண்ணக்கூடிய ஒரு முயற்சி இந்த முயற்சியில் அருந்ததியர் இடஒதுக்கீட்டுக்கு நாங்களும் ஆதரவு தான் கொடுத்தோம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே போகாததுல கோட்டை விடுறாரு இப்போ இந்த ஒரு இஷ்யூல கூட சீமான் பரையர் தேவேந்திர வேளாளர்களுக்கு பதிமூணு வருஷத்துல பாதிப்பு எங்கிட்ட இருந்து மூணு எடுத்துட்டா எங்களுக்கு எங்களுக்கு வந்து இத்தனை வருஷமா கடும் பாதிப்பு அதனால எங்களுக்கு ஒரு அஞ்ச குட்டி பொதுல இருந்து எடுத்து எங்களுக்கு இருபதா கொடுன்னு கேட்கிறார் சரி தவறு அதெல்லாம் வேற விஷயம் அவர் ஒரு அரசியல் கட்சி அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பரையர்மான நிலைப்பாட்டை ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை அவர்களுக்கு பாதிப்புன்னு எடுக்கிறாரு திமுக அழக நிலைப்பாட்டை கொங்கு மண்டலத்துல மையமாக வச்சு எடுக்கிறாங்க அப்போ இதோட தாக்கம் அருந்ததியர்கள் கடர்த்தியா இருக்கக்கூடிய பூத்துல எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அது நாம் தமிழருக்கு அவங்க வாக்களிக்க வாய்ப்பில்லை இல்லை இப்ப நாம் தமிழர்களுக்கு அங்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற இல்ல இல்ல அருந்ததிகள் வாக்களிக்க வாய்ப்பு இல்லை அதான் அருந்ததிகள் வாக்களிக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இன்னைக்கு அவரு தான் பிரதான எதிர்க்கட்சி போட்டியாளராக அங்க இருக்காருன்றத நம்ம பாக்குறோம் நாளைக்கு வந்து சி ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க மாநில கட்சியாக அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க இப்போ அது வந்து ஒரு ஸ்டெப்பு இன்னும் மேலே போய் நாம் தமிழர் கட்சி தான் திமுகவுக்கு எதிரான எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி வாய்ந்த கட்சி அப்படின்னு ஒரு நாளைக்கு அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண முடியாதா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் அதற்கான வளர்ச்சி தான் போயிட்டு இருக்காங்க நான் முதல்ல சொன்னது அவங்களுக்கு எதிராக போன போகக்கூடிய வாய்ப்பு உள்ள வாக்க சொன்னேன் அடுத்தால அவங்களுக்கு வந்து இப்போ அந்த பெரியார் எதிர்ப்புல அப்பர் காஸ்ட் பிராமின்ஸ் மற்ற அப்பர் மெண்டாலிட்டி காஸ்ட் வந்து சீமான் மேல ஒரு சிம்பதி உருவாகிட்டு ஊடகத்துல பொது பொது புத்தியில் சீமானுக்கு வந்து ஆதரவானதாலும் அதுல பெருசாகிடுச்சு ஒன்னு இந்த ரெண்டாவது பெரியார் இஷ்யூ நிலைச்சு நிற்கக்கூடிய எதிர்கட்சி அப்படிங்கிறத வந்து பார்க்கும்போது மற்ற பிரதான எதிர்கட்சிகள் அவர் அந்த நேரேட்டிவாக அப்படியே ஹைஜாக் பண்ணிட்டாருன்னு தோணுது அவங்களுக்கு முழுக்க ஹைஜாக் பண்ணிட்டாரு மக்களை நம்பி இருக்க மக்களுக்காக இருக்க மக்கள் மக்கள் நலனுக்காக இருக்க மக்கள் என்ன முடிவு பண்ணுவாங்க கட்சிகளை பற்றி எனக்கு கவலை இல்லை ஓட்டு போட்டா போடு போடலன்னா போ நான் பெரியார் இஷ்யூலாம் நான் இதில் கையை கையை ஓங்க தான் செய்திருக்கேன் அடிக்கல இன்னும் இது ட்ரெய்லர் தான் மெயின் பிக்சர் என்னமோ வருங்கிற பாணிக்கு அவர் பேசுறாருன்னா அவர் அந்த இஷ்யூவை வந்து பெரிய அளவுக்கு எடுக்கிறாரு அந்த இஷ்யூலையும் அவர் வந்து சீனிவாசன் ஐத்திதாச பண்டிதனர் வைகுண்டர்னு மற்ற தமிழ் ஐக்கான்களையும் முன்னெடுக்கிறாரு இது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பூஸ்டர் கொடுக்குங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை அதில் எந்த மாற்றமும் இல்லை கிளிகின் சைலன்ஸ் தவிர இது எல்லாமே சீமானுக்கு லாபம் தான் இந்த நிலையில வந்து எப்படி வந்து பாஜகவுக்கோ இல்லை எடப்பாடி பழனிசாமியினுடைய அதிமுகவுக்கோ பாதிப்பு ஏற்படும் உங்களுக்கு தோணுது கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படும் சீமான் வந்து இந்த வளர்ச்சியை பெற்றுக்காருன்னா எல்லா தேர்தலும் நிற்கிறாரு இரநூற்று பத்து நாள்லேயிருக்கிறார் அப்போ எல்லா தேர்தலில் நிற்கிறவர் இரநூத்தி பத்து நாள் நிற்கிறதுங்கிற அடிப்படையில் தான் அவர் வளர்கிறாரு ஆர்கே வெற்றி வெறார் இந்த தினகரன் மிகப்பெரிய கலைஞர் கமலஹாசன் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு இடைத்தேரலில் நிற்கல்ல சீமான் வேலூர் இடைத்தேரில் நின்னார் அது இடைத்தேரலில் துணைத் தேர்தல் வாடியம்பாடி நின்னார் ஆம்பூர் நின்னாரு விக்கிரவாண்டி நாங்கனேரி நின்னார் ஐந்து தேரலையும் நின்னார் இது முக்கரவாண்டிலெல்லாம் ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தார் நாங்கள் நேரில் ரெண்டு பர்சன்ட் தான் எடுத்தாரு ஹரிநாடார்னு ஒருத்தவரு ரெண்டரை பர்சன்ட் எடுத்து சீமானோட அதிக ஓட்டு அதிக ஓட்டுன்னு பெரிய பாப்புலாரிட்டி பண்ணப்பட்டது ஆனால் மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா பார்ட் டைம் பொலிட்டீஷனா டிடிபி தினகரனும் கமலஹாசனும் இருக்காங்க சீமான் ஃபுல் டைம் பொலிட்டிஷனாக மக்களை நம்பி நிற்கிறாரு வாழ்வோ சாவோ வெற்றியோ தோல்வியோ எதுவோ மக்கள் என்ன முடிவு பண்ணட்டுன்னு தனிச்சு மக்களுக்காக நிற்கிறாருன்னு சொல்லும்போது இன்னைக்கு அவர் எட்டு சதவீதத்துக்கு வந்துட்டாருன்னா எல்லா தேர்தல்களையும் நிற்கிறாரு அவங்க ரெண்டு நிற்கல இப்போ தினகரனும் கமலஹாசன் செய்த தவிர என்டிஏயும் அதிமுகவும் செய்திருக்காங்க இது கண்டிப்பா இருபத்தி ஆறுல எஸ் ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் எந்த சந்தேகம் இல்லை அப்படி பார்க்கும்போது இப்ப விஜய் வேற வந்திருக்கிறாரு இந்த மாதிரி பார்க்கும் போது உங்களுடைய அதிமுகவுக்கோ அவங்களுக்காக நிரந்தரமா இருக்கக்கூடிய சில ஓட்டுகள் விழும் அப்ப ஓட்டுகள் பிரியும் போது இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு தான் மிகப்பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஆளுங்கட்சி அதிகார பலத்தோட இருக்கிறதாண்டி கூட்டணியை இண்டாக்டா வச்சிருக்காங்க அந்த கூட்டணி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க இவங்களும் ஆர்கே நேரத்தில் நிறைய கூட்டணியில் நிறைய உரசல்கள் இருக்குது இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சில தகவல்களை கருத்துக்களை சொல்லியிருக்காங்க ஓப்பனாகவே பேசியிருக்காங்க டெவலப்மெண்ட் ஒன்றும் இல்லை ஆனால் அவங்க வந்து தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நாங்கள் செஞ்சிட்டோம் பாக்கி ஒன் இயரில் என்ன செய்கிறது என்ன தெரியல அப்படின்ற மாதிரிலாம் கருத்து தெரியும் கண்டிப்பாக சொல்கிறாங்க இருபத்தி நாலுக்கு முன்னே இதே பேச்சுகள் தான் இருந்தது என்னோட கருத்தான இதில் முன்வைக்கிறது வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடரும் அவங்க தொடருவாங்க ஓடும் அந்த அணில ஸ்டாடஸ்கோவை தாண்டி எங்களுக்கு அதிக சீட்டு வேணும்னு யாரும் கேட்டாலோ கேட்டாலும் குறைவாதான் நான் கொடுப்பேன்னு இவங்க சொன்னாலும் ஒரு முடிவு வரலாம் ஆக அந்த அணிங்கிறது வெற்றியில இருக்கக்கூடிய அணி அங்க நிக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து போஸ்ட் அல்ல சீட் அல்ல போஸ்ட்னு இருக்குது இப்ப அரசியல் அரங்கத்துல வெற்றி தான் குறி அப்போ தங்களோட அதிருப்தியை காட்டுறதுக்கும் இருப்ப தக்க வைத்துக் கொள்வதற்கும் எங்களுக்கும் நாங்களும் கட்சி நடத்துறோம் நாங்களும் பெரிய ஆள்களாக்கோம் நாங்களும் தவிர்க்க முடியாதவங்களாக்கும் சொல்லி தங்களோட நிலைப்பாட்டை காட்டுறதுக்கும் அவங்க இந்த கருத்துக்களை வைக்கிறாங்க அதை ஆளுங்கட்சியை ரசிக்கும் ஏன்னா கிட்ட டம்மியா இல்லை ஒரு தான் இருக்கிறாங்க எல்லாமே காட்டிக்கிட்டு கடைசியில ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி ஆறு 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 அந்த மாதிரி பண்ணிட்டு நின்றாங்க அணி அப்படி நின்றோம் அணி அப்படி நிற்கக்கூடிய பட்சத்துல ப்ரோ இன்கம்பன்சி அவங்க எதிர்பார்க்கலாம் ஆன்டி இன்கம்பன்சியே இருந்தாலும் அணி இன்டாக்டா இருக்கக்கூடிய பட்சத்துல அஞ்சு சதவீத வாக்குக்கு மேல அவங்களுக்கு குறையதுக்கு வாய்ப்பு இல்ல நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளுக்கு குறையாம அவங்க எடுத்துருவாங்க அப்படி எடுக்கும் போது மற்ற அணி சிதறி நிற்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நீங்க சொன்ன மாதிரி பிரகாசமா தான் இருக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து என்டிஏவும் ஏடிஎம்கேயும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா வாய்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக வேண்டாங்கிறாரு அப்படியே டெல்லியில ஒரு சில தலைவர்கள் அதை விரும்புறாங்க ஆனா விரும்பும்போது போது எடப்பாடி சரின்னு சொன்னா நீங்க இருபது எனக்கு பதினெட்டு உங்களுக்கு நூறு எனக்கு தொண்ணூறு உங்களுக்கு பத்து எனக்கு ஒன்பது உங்களுக்கு நாற்பது எனக்கு முப்பத்தாறு உங்களுக்கு எண்பது எனக்கு எழுபத்தி ரெண்டுன்னு டென்னிஸ்ட் நைன் வந்து ரேஷியோ கேட்பாங்க அதை எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்க மாட்டார் சம்மதிக்க மாட்டார் ஸோ அந்த இடம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய இடமா தான் நான் பார்க்குறேன் அப்போ எடப்பாடி வந்து குறிப்பாக மைனாரிட்டி கம்யூனிட்டி ஓட்டான இஸ் இஸ்லாமியர்களோ இல்லை கிறிஸ்தவர்களோ அதை ரொம்ப நம்பி இருக்காருன்றீங்களா ஏன்னால் இப்போ வந்து விஜய் வந்து அவர் தனக்கு சிறுபான்மையரோடய ஓட்டு கிடைக்குங்கிற ஒரு கிறிஸ்துவ மக்களுடைய ஓட்டு கிடைக்குன்னு நினைக்கிறாரு அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கேயும் வந்து இஸ்லாமியர் ஓட்டை நம்பி இருக்குது அப்படிங்கிறாங்க அந்த மாதிரி பார்க்கும்போது விஜயினுடைய கிறிஸ்துவ ஓட்டு வந்து அவருக்கு பிளவுபடாதா எடப்பாடியோட போகும்போது கிறிஸ்தவர் ஓட்டுங்கிறது வந்து விஜய்க்கு ஓட்டு அல்ல விஜய் ஜோசப் கிறிஸ்டின்ங்கிற ஒரு கிறிஸ்தவர் அது ஒன்றும் தப்பு இல்ல அது ஒன்று ஆனஸ்டாக தான் அவர் சொல்றாரு ஆனால் அவர் இந்த எந்த பலமும் நெருக்க நிரூபிக்காதவர் அவருக்கு கிறிஸ்தவர்கள் ஓட்டு உழுமா உழாதாங்கிறது இருபத்தி ஆறுல களத்துக்குள்ள வந்து அவர் நின்று கிறிஸ்தவர்கள் வாக்களிச்சாதான் அது தெரியும் வாக்களிச்சாதான் அவர் கிறிஸ்துவர் ஓட்டு வந்ததா தெரியும் இப்ப கிறிஸ்தவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் எதிர்ப்புன்னு திமுக காங்கிரசுக்கு தான் போட்டுட்டு இருக்காங்க நாளைக்கு இதுல இருந்து மாறி விஜய் பின்னாடி போறாங்களா அல்லது திமுக காங்கிரசுக்கே போட போறாங்களாங்கிறது தேர்தல்ல தான் நமக்கு அது தெரியும் என்ன இருந்தாலும் ஒரு கருத்து கணிப்பு மூலமா போகலாம் இல்லையா இந்த ஓட்டு கருத்து திணிப்புகளாட்டும் மோசடிகளாட்டம் இருக்குதுயா தினத்தந்தில அருண் ஒருத்தவர் திட்டமிட்டு தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமானுக்கு அஞ்சு பிரசன்ட் எட்டு சீமானுக்கு வந்தார் அது ஒரு பிரச்சாரத்துக்கான ஒரு இதாக இருந்தது எடப்பாடி முப்பது பிரசன்ட் எடப்பாடி இருபது பர்சன்ட் தான் வந்தாரு கருத்து கணிப்பெல்லாம் கருத்து திணிப்புகளாகவே இருக்குது அதுவும் கிறிஸ்தவர்கள் ஓட்டு போட்டதாட்டை ஒன்றும் விஜய்க்கு கருத்து கணிப்பு வரல வரல சோ நிரூபிச்சாதான் அது வாக்கே தவிர கருத்து கணிப்புங்கிறது நம்பகத்தன்மையும் கிடையாது தங்கள் ஆசையும் எழுதலாம் இன்னைக்குள்ள லெவல் திமுக நாற்பத்தி ஏழு சதவீதம் திமுக அணி எடுத்திருக்கிறாங்க அண்ணா திமுக அணி இருபத்தி மூணு எடுத்திருக்கிறாங்க என்டிஏ பதினெட்டு எடுத்திருக்காங்க சீமான் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காங்க இந்த சீமான் எட்டு புள்ளி ரெண்டு வரமாட்டாருன்னு சொன்னவங்களும் அதை எதிர்பாராத அதிர்ச்சி அடைஞ்சவங்களும் சீமான் மேல உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சி பொறாமையில கருத்து கணிப்பு அது இதெல்லாம் பொய்யா போட்டுட்டு இருக்காங்க தேர்தல் ஆணையம் கொடுத்து ரிசல்ட் வந்தாதான் அது எதார்த்தமே தவிர மற்றது எல்லாம் கற்பனை கருத்து கணிப்பு வந்து ஒரு கருத்து கணிப்பு ஒரு மாதிரி வரும் இன்னொரு கருத்து கணிப்பு ஒரு மாதிரி வரும் ஹரியானா தேர்தல் முடிவு பற்றி கருத்து கணிப்பு என்ன வந்தது மகாராஷ்டிரா என்ன வந்தது என்ன ரிசல்ட் வந்தது சோ கருத்து கணிப்புங்கிறது வந்து ஒரு பார்வைதானே தானே தவிர மகாராஷ்டிரால வந்து அவங்க எதிர்பார்த்ததுதாங்க கண்டிப்பா வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்ன்றதா ஒன்லி நம்பர் ஆஃப் சீட் இவ்வளவு லாப் சைட்ல வரும்னு யாரும் எதிர்பார்க்க கண்டிப்பா எதிர்பார்க்கல சோ கருத்து கணிப்புங்கிறது ஒரு பார்வை தானே தவிர நம்ம நிரூபிச்ச சீமான் எட்டு புள்ளி ரெண்ட ஏத்துக்கொட முடியாது இல்லாதவங்க அதை கண்டு எரிச்சல் படக்கூடியவங்க கற்பனையா உள்ள கருத்து கணிப்பு ஓட்டையும் சீமானுக்கு ஓட்டையும் காட்டி தங்களுடைய அரிப்பை சொரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தான் நான் கருது நான் ஆணித்தரமா சொல்றேன் அதுல யாரா இருந்தாலும் சரி அவங்களோட வேலை அந்த இச்சஸ் சொரிஞ்சிட்டு இருக்காங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமியோ இல்ல ஈவன் இப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேயோ ரெண்டு கட்சியுமே வந்து இஸ்லாமியர் ஓட்டல் சிறுபான்மை ஓட்டு அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப தீவிரமான நம்பிக்கிட்டு இருக்காங்க ஒரு பாயிண்ட் இப்போ திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுல முதல் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க சில குழப்பங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இது வந்து ஆதி காலத்துல இருந்தே பல நூல்கள்லையும் அது வந்து திருப்பரங்குன்றத்தை பத்தி எழுதியிருக்கு இது வந்து முருகனுடைய அறுபடை வீடுல முதல் வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஹை கோர்ட் ஆஃப் மெட்ராஸும் அதை வந்து தீவிர கிளியரா அதுல வர்டிக்ட் கொடுத்துட்டாங்க இப்போ இந்த பிரச்சனையில எடப்பாடியும் மௌனம் சாதிக்கிறாரு அதே மாதிரி ஆளுங்கட்சியில இப்ப இருக்கிற டிஎம்கேயும் மௌனம் சாதிக்குது இதை எந்த மாதிரி பாக்குறீங்க நீங்க அவங்களுக்கு சிறுபான்மை ஓட்டு தான் முக்கியம் இந்துக்கள் வந்து ஜாதி அடிப்படையில் பிரிஞ்சு கிடக்கிறாங்க அவங்க ஒற்றுமையாக ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க அந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எம் ஆர் காந்தி அவர்கள் வந்து நார்வல் பாலமர் ரோட்டில் சித்திராலய முன்னாடி எழுதி போடுவார் கிறிஸ்தவ முஸ்லிம் பிரச்சனைகளில் ஓடோடி வரும் அரசியல் கட்சிகள் இந்து பிரச்சனையில் மௌனம் ஏன் முப்பது வருஷம் ஆகியும் முப்பத்தஞ்சு வருஷம் ஆகியும் அதுக்கு வந்து எஃபெக்ட் இல்லாம இல்லை அது வந்துகிட்டு இருக்குது அன்னைக்கு ஒரு எஃபர்ட் வரும்போது தமிழ்நாட்டில் அது வந்து பெரிய ஒரு மாற்றமாக ஸோ அவங்க கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காகவே எல்லா கட்சிகளும் அரசியல் பண்ணும்போது எதுக்குமே ஒரு கொதிநிலை உண்டு அந்த கொதிநிலை வரும்போது அதற்கு எதிர் உரைகள் வரும் அந்த எதிர் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்குது இப்போ அதுல எதுனால கேட்குறேன்னா சில தடை செய்யப்பட்ட இயக்கங்கள்லாம் இருக்கு அது வந்து இந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறுப்பையோ என்ன இந்த மாதிரி ஒரு ஆட்சி ரெண்டு கட்சியுமே பிரதானமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இன்னைக்கு பிரதானமா இருக்க ரெண்டு கட்சியுமே இதை பத்தி ஒரு அறிவிப்பு கூட விடமாட்டேன் விடாம இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மாறாதா அப்படின்னு கேட்குறாங்க கண்டிப்பா அதை தொடர்புடைய கட்சிகள் முன்னெடுத்துட்டு போனோம் ஏன்னா அரசியல் கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா தோல்வி அடையது காரணம் அஞ்சு சதவீதத்தில் தோல்வி அடைஞ்சா அடைஞ்சாங்க இந்துக்கள் ஓட்டில் ஜெயலலிதாவுக்கு அதிகம் ஆனால் பதிமூணு டு அஞ்சு பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து அப்படியே திமுகவுக்கு கன்சாலிடேட் ஆகிட்டுன்னு அவங்க கருதுறாங்க அதே மாதிரி அஞ்சரை சதவீத வாக்கில் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் தோல்வியடையது காரணம் பதினெட்டு சதவீத கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் வந்து அப்படியே கன்சாலிடேட் ஆகிட்டுன்னு கருதுறாங்க இப்போ கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜக விட்டு விலகி நின்னாலும் கள்ள உறவு இருக்கு ரெண்டு வருவோரும் ஒன்னா தான் இருக்காங்கன்னு கிறிஸ்தவ முஸ்லிம் ஓட்டுகளை மொத்தமா ஆழ்றதுக்காக திமுக அந்த பிரச்சனையை பண்ணிட்டு இருக்கிறாங்க சோ இவங்களுக்கு குறி தமிழ்நாட்டுல டிசைடிங் ஃபேக்டரா ஒன்னா ஒற்றுமையா ஓட்டு போடக்கூடிய கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்குகள் தான் மக்கள் தளம் எம்ஜிஆரும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரும் அரசியல் பண்ணி கொண்டிருந்த காலகட்டங்கள்ல கிறிஸ்தவர்கள் வந்து மக்கள் தளம் எம்ஜிஆருக்கு அதிகளவிலையும் இஸ்லாமிய சோதரர்கள் வந்து கலைஞர் கருணாநிதிக்கு அதிக அளவிலையும் வாக்களிச்சாங்க இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அரச எதிர்பண்ணு சிந்தாம சிதறாம ஒரு வாக்கு பாதிக்கப்படாத அளவுக்கு அவங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி போறாங்க அதிக கிறிஸ்தவர்கள் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடிகர் விஜய் மைக் படத்தை போட்டு சீமானுக்கு ஆதரவு தெரிச்சும் வெறும் ஐந்தே சதவீத கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் சீமான் கட்சிக்கு வாக்களிச்சாங்க இத்தனைக்கும் மற்ற இடங்களில் எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்களிச்சிருக்காங்க பத்து பன்னிரண்டு எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க அந்த சூழ்நிலையில கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மத அடிப்படையில் வாக்களிச்சாங்கன்னா அவங்க வந்து ஒரு பன்னெண்டு சதவீதம் மாத சீமானுக்கு அழிச்சிருக்கணும் அல்லது பசுலேயே ஒரு மீனவருக்கு ஒரு பத்து பதினைஞ்சு சதவீதம் மாதம் அழிச்சிருக்கணும் ரெண்டுமே அழிக்கலைன்னா அவங்களுக்கு ஒரே நோக்கம் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பு ஆர் ஆர்எஸ்எஸ் எஸ் எதிர்ப்பு நீங்க சொல்றீங்க இல்லையா இப்போ கேரளால லேட்டஸ்டா ஒரு நியூஸ் வந்திருக்கு கேரளா காங்கிரஸ்னுடைய ஜோசப் வந்து நான் வந்து ஒர்க் போர்டு பில் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு நான் ஆதரவு தெரிவிக்க போறேன் கேரளால இருக்கிற மலன்கார சிரிய ஆர்த்தடாக்ஸ் சிரியன் கிறிஸ்டியன்ஸ் எல்லாருமே வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்டிஏ பக்கம் வராங்க அப்படிங்கிற நியூஸ் வந்திருக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் அந்த மாதிரி தோணாதா இது வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு மத ரீதியான அமைப்பு இல்ல இந்திய நாட்டு

மோடிக்கு சீஃப் செக்ரட்டரி ஆட்டும் ஹோம் செக்ரட்டரி ஆட்டும் குஜராத்ல ஆனந்திபன் பெண் பட்டேல் கவர்மெண்ட் சீப் செக்ரட்டரி ஆட்டும் பல அரசு இருந்தார் இருந்தாரு கிறிஸ்தவர் தான் டிஆர்டிஓக்கெல்லாம் தலைவரா இருந்தார் சோ பாஜக அரசு ரொம்ப சென்சிட்டிவான டிஆர்டிஓ போன்ற பதவிகளுக்கெல்லாம் கிறிஸ்தவர்களை நியமிக்கிறாங்க நல்ல திறமையான அதிகாரிங்கிறதுனால உமாபாரதியை மீறி ஜெகதீச பாண்டியன் வந்து அந்த பொறுப்பிலே தொடர்ந்தார் இதெல்லாம் வந்து கிறிஸ்தவர்கள்ட்ட ரீச் ஆகுறதை விட பாதிரியார்கள் சர்ச்சி இவங்க வந்து கோயிலில் மணி அடித்து மணிப்பூர் மணிப்பூர்னு சொல்லி ஒரு இஷ்யூவிலேயே வந்து எதிராக வாக்களிக்கூடிய தன்மை அங்கே இருக்குது கேரளாவில் உள்ள கிரீன் கிறிஸ்டின்ஸ் வந்து வளர்ச்சி உலக தொடர்பு தீவிரவாத எதிர்ப்பு லேண்ட் ஜிகாத் லவ் ஜிகாத் இப்படி பல இதுகளை புரிஞ்சுக்கிட்டு பாஜகவுடன் கைகோர்த்து அரசியல் பண்றதுல தப்பு இல்ல நாட்டு நலனுக்கு அது கரெக்டுன்னு அலெக்சாண்டர் எம் ஒ மேத்தாய் போன்ற இந்திய அளவிலே வந்து செயல்பட்ட அதிகாரிகளும் பல தொழிலதிபர்கள் கொண்ட அந்த சமூகம் வந்து பறந்துபட்டு வாழக்கூடிய அந்த சமூகம் வந்து இன்னைக்கு வந்து அப்படி ஒரு பார்வையை செலுத்த இருக்கிறாங்க அனில் ஏ ஏகே ஆண்டனிக்கு மகன் ஒரு முக்கிய பொறுப்புல பிஜேபி இருக்காங்க குரியன் பழைய எமர்ஜென்சியை எழுத்து நின்ன காங்கிரஸ் சோக்காரர் மத்திய அமைச்சராக இருக்கிறாப்ல இதெல்லாம் கேரளாவில் ஒரு மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு பாஜகவும் இந்து பிளஸ் கிறிஸ்டின்ல சிரியன் கிறிஸ்டினை வந்து முக்கிய ஒரு வளர்ச்சிக்கான முக்கிய ஒரு பங்காட்டு எடுக்கிறாங்க தமிழ்நாட்டிலும் பாஜக அங்கே பதினேழு பதினெட்டு சதவீதம் வளர்ந்துட்டு அப்படி ஒரு வளர்ச்சிக்கு பிறகு எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து மினாரிட்டியில் கொஞ்சம் மயில்டா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறேன் இப்பவே பால் கனகராஜ் போன்றவங்க இருக்கிறாங்க வேலூர் இப்ராஹிம் வேலூர் இப்ராஹிம் நண்பர் இருக்காரு இப்படி ஒரு சிலர் இப்போ வந்துட்டு தான் இருக்காங்க புரியுது இந்த லேண்ட் ஜிஹாத்தை பற்றி வரும்போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கணும் என்ன அப்படின்னா பார்லிமெண்ட்ல வந்து இந்த வக் போர்டு ஆக்டோட அமென்மெண்ட் பில்லு வந்து இதை ஜெகதாம்பிகப்பால் சேர்மன் அவர் தலைமையில் குழு அமைச்சு அந்த ரிப்போர்ட் ரெடி ஆயிடுச்சு ஆனால் அது இப்போ நாங்கள் பெண்டிங்கில் வைக்கிறோம் ஏன்னா இப்போதைக்கு வந்து இது பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து என்ன அப்படின்னு என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா பல பேர் கிட்ட இங்கே நிலம் இருக்கு இங்கே அரசியல்வாதியாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் இல்லை இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அரசியல்வாதிகிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு எடுத்துக்கிட்டால் கூட அந்த மாதிரி நிலங்கள் நாளைக்கு வக்கு போர்டுனால ஒரு பிரச்சனை வரக்கூடும்னு எதிர்பார்த்து இந்த வக்கு போர்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் குறிப்பாக வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து வக்க அமென்போட் அமென்மெண்ட் பில்லுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா இல்லை அதுலேயும் சைலண்டாக இருந்துருவாங்க அவங்களுக்கு வந்து முஸ்லீம் மோனோலத்திக் கம்யூனிட்டி கம்யூனிட்டி எப்படி ஓட்டு போடுவாங்களதான் பார்ப்பாங்களே தவிர மற்ற இதில் சரியாக தவறாங்கிறதுக்குலாம் உள்ளே போக மாட்டாங்க வக் போர்டில் எவ்வளோ ஊழல் நடக்குது அப்போ அப்துல் சமது எதிராக கூட வக் போர்டு ஊழல் நாறுதுன்னு அதிமுக விமர்சனம் பண்ணாங்க பட் எந்த நடவடிக்கையும் எடுக்கல நாளைக்கு வாக்கு போர்டு அதுல கை வச்சாங்கனாக்கா இந்த பில்லை சப்போர்ட் பண்ணி வந்துடுச்சுன்னா அவங்களுடைய நிலங்கள் வந்து லேண்ட் ஜிஹாத்துல இருந்து தப்பிக்கப்படும் இல்லையா பட் அவங்க அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு நாளைக்குள்ள அந்த நிலத்தை விட இன்னைக்குள்ள வாக்கை தான் பெருசா நினைக்கிறாங்க இவங்க வந்து முஸ்லீம் கட்சிகளோட முஸ்லீம் என்ன முடிவு எடுக்குதோ அதை தான் திமுக அதிமுக எடுப்பாங்க வெளிநடப்பு நடப்பு செய்யறதுக்காவது வாய்ப்புகள் இருக்கா ராஜ்யசபா கண்டிப்பா கண்டிப்பா இல்ல கண்டிப்பா இல்ல எதிர்த்து தான் ஓட்டு போடுவான்றீங்க ரெண்டு பேருமே ஒரே இல்ல முஸ்லீம் ஓட்டுக்காக தான் இருப்பாங்க சரி தமிழ்நாட்டில் இப்ப வளர்ச்சி திட்டங்கள் எப்படி இருக்குங்கிறதுக்கு வந்து இப்ப இன்னைக்கு காலையில ஒரு ஒரு செய்தி படிச்சேன் அது அம்னா திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்காரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடிக்கு மேல உங்களுக்கு வருமானம் வருது நீங்க வந்து நாற்பத்தி ஏழாயிரம் கோடி வரைக்கும் நீங்க முதலீடான இதை செஞ்சு செலவு செஞ்சிருக்கேன்னு சொல்றீங்க என்னுடைய ஆட்சியில் இருந்த போது நான் முப்பத்தி மூணாயிரம் கோடி தான் செலவு செஞ்சேன்னு சொல்லிட்டு பதினாலாயிரம் கோடி நீங்க அதிகமாக செலவு செஞ்சிருக்கீங்கன்னு சொல்றாரு சொல்றீங்க அதை ஒத்துக்கிறேன் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி வருமானம் வருது மூன்று லட்சம் கோடி இதுவரைக்கும் நீங்க இந்த நான்கு ஆண்டுகள்ல வந்து நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள நீங்க ஐந்து லட்சத்தை அதை விடும் ஆக பதினாலாயிரம் கோடி தான் நீங்க அதிகமா செலவு செஞ்சிருக்கிறதுக்கு மூன்று லட்சம் கோடி பிளஸ் ஒரு லட்சம் கோடி உங்களுக்கு நாலரை லட்சம் கோடி வரைக்கும் வருமானம் வர இடத்துல வெறும் பதினாலாயிரம் கோடி தான் நீங்க முதலீடுல வந்து செலவு செஞ்சிருக்கேன்னு சொல்றது வந்து ரொம்ப நகைப்பு கிடையாது இடமா இருக்கு இதுல எங்க போச்சு அந்த பணம் அப்படின்னு அவரு கேக்குறாரு எங்கேயும் போகல ஸ்கில் டெபிஷியன்சி இருக்குது பல இடங்கள்ல அந்த இலவசங்கள் வந்து கிரம்பிள் ஆகுது அந்த பெண்கள் உதவி தொகை ஆயிரம் ஓட்டுக்காக திமுக கொடுக்குறாங்க இல்லையா அதுக்கு இவருக்கு தங்கமணி ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்கிறாரு அதுல தான் கரெக்டான ஒரு முடிவு அண்ணிக்க எடுத்துருக்காரு இலவசங்கள் என் மக்களை வந்து கையேந்த வச்சிருக்குன்னு ஓங்கி அடிக்கிறாரு மக்கள் தான் இதுல முடிவு பண்ணும் பொருளாதார இந்த இது வளர்ச்சி திட்டங்கள் எடப்பாடியாரு வந்து அரசு கிட்ட கேட்கிறாரு அந்த கேள்வி சீமான் வந்து அது தனியா வச்சு இல்ல அதுக்குதான் நான் பயன் சொல்றேன் இலவசன்னு பணத்தை கொடுத்துட்டு பஸ் எல்லாம் பயணம் கொடுத்தா எங்க இருந்து வருமானம் வரும் அந்த அந்த மாதிரி திமுக திமுக வநாத்தியமும் அப்படி தப்பு பண்றாங்க எடப்பாடி தான் இதுல அந்த இலவசங்களுக்கு அவரும் ஒரு குற்றவாளி அதைத்தான் நான் சொல்றேன் சீமானோட கருத்து கரெக்ட்டுங்கிறேன் எடப்பாடி எப்படி குற்றவாளியா அவரும் இந்த இலவச அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க ஜெயலலிதா அதுலாம் அதுக்கு முன்னாடி வந்து கலைஞர் டிவி அதெல்லாம் அதுதான் சொல்றேன் எல்லாமே அதை அதுல இருந்து ஆரம்பிச்சு அதுதான் சீமான் கரெக்டா சொல்றாருங்கிற அவர் சொல்றது ஒப்பீனியன் வேற என்னுடைய பாயிண்ட் வந்து அக்கவுண்டிங் படி நீங்க இவ்வளவு பணம் தான் சொல்றேன் அந்த பணம் இலவசங்களுக்கு போகுதுங்கிற இலவசங்களும் அந்த மாதிரி நிறைய பேர் வாங்கலன்னு சொல்றதுதானே இப்ப குற்றச்சாட்டு என்ன வருதுன்னா பல பேருக்கு இன்னும் இப்ப என்ன பண்ணிருக்காங்க இந்த பொங்கல் தொகுப்பு இருக்கு இல்லையா அதை டேட் எக்ஸ்டென்ட் பண்ணிருக்காங்களே அது என்ன கிடைக்கவே அடுத்த வருஷம் கொடுப்பாங்க எலெக்ஷன் கொடுப்பாங்க சோ ஆக மொத்தம் இந்த இலவசம் இந்த ஜாதி இந்த ரிலிஜன் இதை தான் அரசியல் இங்கே நடக்கும் இதை வச்சு நடக்கும் வளர்ச்சிக்காக ஓட்டு போடுவாங்க ஈர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஈர்ப்பு சக்தி இல்ல ஜெயலலிதா நாப்பத்தஞ்சுல இருந்தது இருபதுக்கு போயிட்டு ஜெயலலிதா லீடர் பிராமின் பிராமின கண்டு யாரும் திரட்டா பார்க்க மாட்டாங்க பிராமினால நம்ம கொண்டு பிரச்சனை இல்ல ஓட்டு போடலாம் அந்த அம்மாவுக்குன்னு போட்டுருவாங்க இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்தாருன்னா வன்னியர் வள்ளாலை கொண்டு ஆதிக்கம் வந்துடும் அந்த வன்னியர் பல்கொடைய ஜாதிகளும் விளாட கொண்டு போல்ற ஜாதிகளும் அச்சப்படுறான் அவ சீமான நோக்கி நகர்றான் அந்த வண்ணார் நாவிதர் குயோர் போன்ற சம்பவங்கள் பரையர் தேவேந்தர்கள் விளையாடலாம் நகர்றான் அதனால்தான் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு சதவீதத்துல இருந்த சீமான் இன்னைக்கு எட்டு சதவீதம் வந்துட்டாருன்னா அவர் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு விசேஷம் எடுத்து போறாரு இந்த சீமான் அரசியல் வந்து ஒரு மாதிரி எமோஷனலா அவர் வந்து பரப்புரை செய்து மக்கள் ஒரு கவர்ச்சிகரமாக பேச்சியில் அவர் வந்து அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே கண்டிப்பா அந்த குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்து குற்றச்சாட்டு சொல்றது சொல்வங்களுக்கு உரிமை அரசியல் அரங்கத்துக்குள்ள எப்படி ஒரு வாக்கை பற்றி பலம் படுறா அங்கீகாரம் படுறாங்கிறதா பார்க்கணும் அந்த இடத்துல சீமான் அப்படி பேசுறது நாலு அது வந்து ஒரு ஆரோக்கியமான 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 இல்லையே எல்லாம் யார் முடிவு பண்றது உங்களுக்கு ஆரோக்கியமானது இன்னொருத்தனுக்கு ஆரோக்கியமற்றதா இருக்கும் இன்னொருத்தனுக்கு ஆரோக்கியமானது உங்களுக்கு ஆரோக்கியமற்றதா இருக்கும் இப்ப நீங்களே தான் ஒத்துக்கிட்டீங்க ஆமா அப்படி கவர்ச்சிகரமான பேச்சுனாலதான் அவர் அரசியல் செய்யறான்னு சொல்லிட்டு அது ஆரோக்கியமானதுன்னு தான் சொல்றீங்க ஆமா நான் நான் வந்து மக்கள் உணர்வு அவரால் ஈர்க்கப்படுறாருங்க நான் ஏத்துக்கிட்டு போறேன் அவர் வந்து ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தை எடப்பாடி பண்ணும்போது வண்ணார் மன்னார் குயவர்கள் சீமானுக்கு ஓட்டு போடுறதுல தப்பு இல்லைன்னு நான் சொல்றேன் அருந்தேஜர் முழு ஒதுக்கீடு ஜெயலலிதா முடிவு மாறி போய் எடப்பாடி முடிவு எடுக்கும் போது பரையர்களும் தேவேந்திர வேளாளர்களும் சீமானுக்கு ஓட்டு போடுறது தப்பு இல்லைன்னு சொல்றேன் ஒரு பாயிண்ட்ல மட்டும் ஓட்டு போடுறது இல்லையே நீங்க சொல்றது பேச்சு அதுங்கிறது ஒரு பாயிண்ட் மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல தான ஓட்டு வருது நான் அதை தவிர்க்கல மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் இருக்குங்கறத நான் ஒத்துக்கிறேன் நான் கண்டிப்பா இந்த கவர்ச்சிகரமான பேச்சு இப்ப வந்து அவர் வந்து இந்த ஈவேரா பெரியார பத்தி நிறைய பேசிட்டாரு இதை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை பேசினது தான் அவர் இருபத்தோராம் பக்கத்தை பத்தி முதலே பேசிட்டாரு இப்ப அதை எதுவும் ஃப்ரெஷ்ஷா புதுசா அதாவது என்னன்னாக்கா புதிய இது அப்படின்னு சொல்லி அது என்னன்னா அண்ணாமலை ஆதாரம் இருக்குன்னு எல்லாம் சொன்னாரு அண்ணாமலை பேசுறது அச்சுராஜா பேசுறதை விட சீமான் பேசுறது அது பெரிய பரபரப்பு கொடுக்கும் அதை சொல்றேன் கவர்ச்சிகரமான பேச்சினாலதான் அரசியல் நடக்குதா இந்த கவர்ச்சிகரமான பேச்சு அரசியல் எவ்வளவு அரசுக்கு ஓடும் அண்ணா எப்படி வந்தாரு அண்ணா எப்படி வந்தாரு ஆக தொடர்ந்துகிட்டுதான் இருக்கும் இல்ல கவர்ச்சிகரமான பேச்சு தான் எடுபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படி இல்ல மல்டிபிள் மல்டிபிள்ஸ்ல அரசு முடிவு பண்ணது இப்ப ஸ்டாலினுக்கு அந்த மாதிரி கவர்ச்சிக்கிறவங்க பேச்சு எதுவும் இல்லை வெற்றி பெற்ற அணியை கூடாது போது ஆல் இண்டியா லெவலில் வந்து காங்கிரஸ் வந்து இங்க ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்குன்னு தான் கூட்டணி வச்சிருக்காங்க ஆனா ஆல் இண்டியா லெவலில் உங்களுக்கே தெரியும் இந்தி கூட்டணி எந்த இருக்கு வெளியே போயாச்சு ராஷ்டிரிய ஜனதா தள தேஜஸ்வி யாதவ் என்ன சொல்றாரு எங்களுக்கும் காங்கிரசுக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்ல லோக்சபா எலக்ஷனோட எங்களுடைய முடிவெல்லாம் ஆயிடுச்சு அப்படிங்கிறார் அவர் ஆம் ஆத்மி மாறி மாறி போட்டி போடுறாங்க ஒமர் உங்க ஆதரவே தேவை

சொல்ல முடியாது அந்த உணர்வு மக்களுக்கு வரும்போது வரும் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கணிப்பு என்ன ஃபார் பட்ஜெட் இப்போ அஞ்சு அணி இருக்குது அவ்வளவுதான் சொல்ல முடியும் அதாவது இப்போ ஐந்து அணி இருக்குது இன்னைக்கு திமுக அணி அண்ணா திமுக அணி பாஜக அணி சீமான் தனி அணி விஜய் விஜய் தான் அணி இதுகளை ஒரு குழப்பிக்கிட்டு இருக்காரு என்றாலும் அவருக்கும் கூட்டணி அவர் சொல்றனால அவரே மதிச்சு அஞ்சு அணி இருக்கு நம்ம பார்ப்போம் இதுல பெர்மிட்டேஷன் காம்பினேஷன் அங்க எங்க மாறி அப்படி இப்படி பல லெவலில் வரும் அதை இருந்து பார்க்கலாம் ஓகே ரொம்ப நன்றி நன்றி வணக்கம்